காலை வணக்கம் மக்களே, நான் உங்கள் MR.D AGRIAN. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, செயற்கையாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மருந்து செலவு எவ்வளோ ஆகுது, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ செலவாகுது, சின்ன ஒரு comparison வீடியோ தான். ஏன்னா வேறு வழி இல்லாமல் நான் போயிட்டு நேற்று செயற்கை உரம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் கழனிக்கு. வேறு வழி இல்லை, ஏன்னா நம்ம வீட்டில் பிரச்சனை பண்ணி பார்த்தியாச்சு, இயற்கை விவசாயத்துக்கு ஒன்றும் பண்ண முடியல. சரின்னு போயிட்டு நேற்று எடுத்துன்னு வந்துட்டேன். பில்லு மட்டும் ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்திருக்கு. என்னென்ன சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து செயற்கை உரத்துக்கான ஒரு லிஸ்ட்டு வந்து சொல்கிறேன். Urea வந்து நான் ரெண்டு மூட்டை எடுத்தேன். ஒரு மூட்டை வந்து இரநூத்தி எழுபது ரூபா, ரெண்டு மூட்டை ஐநூற்றி நாற்பது ரூபா ஆகுது. Sulfate வந்து எத்தனை, அரை மூட்டை எடுத்தேன். அரை மூட்டைக்கு வந்து நானூற்றி எண்பது ரூபா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்று வந்து பொட்டாசு ஒரு அரை மூட்டை எடுத்தேன். அது வந்து முந்நூற்றி சில்லறையோ என்னமோ போட்டிருந்தது. அப்புறம் வேப்ப புண்ணாக்கு ஒரு இருபது கிலோ எடுத்தேன். அதுவும் வந்து ஐநூற்றி அறுபது என்னமோ போட்டிருந்தது. டோட்டலாக வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா ஆச்சு எனக்கு பில்லு. இது வந்து செயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு, நான் ஒரு ஏக்கருக்கு எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்கான பில்லு ஆகுது. அதே ஒரு ஏக்கருக்கு இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா, இவங்க வந்து நிறைய உரம் போடுறதுனால அவ்வளோ செலவாகுது. இயற்கை விவசாயத்துக்கு அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தொழு உரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, அது வீட்டிலேயே இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பஞ்ச பஞ்சகாவியம் இல்லை ஜீவாமிர்தம் அந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, மாட்டு சாணம் வீட்டில் இருக்க போகுது, கோமியமும் வீட்டில் இருக்க போகுது, மோர் அந்த மாதிரி மோர், நெய், இந்த வாழைப்பழம், வெல்லம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள். மொத்தம் பஞ்சகவ்யாவுக்கு வந்து ஒன்பது விஷயம் தேவை. அதில் மினிமம் நாலு அஞ்சாச்சும் வீட்டிலேயே இருக்கும். மற்ற தேவைக்காக தான் வாங்குற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி எல்லாம் வீட்டில் தான் இருக்கும். ஜீவாமிர்தம் சொல்லவே தேவையில்ல, அதில் எல்லாமே வீட்டிலேயே கிடச்சிரும். அது எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு பார்த்தோம்னா ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் ஆகும். ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் ஆகும் ஒரு முறை மருந்து அடிக்கிறதுக்கு. அதை பட் இதுக்கு செயற்கை விவசாயத்துக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, நினச்ச நேரத்தில் போயிட்டு இதை வாங்கிட்டு வரலாம் செயற்கை உரங்களை. இன்றைக்கி தோணுது, அடுத்த செகண்ட் போயிட்டு கடைக்கு போகலாம் நம்ம. இயற்கை விவசாயத்தில் மருந்து அப்படி கிடையாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடிருந்தே நாம் அதை தயாரிக்க ஆரம்பித்து ஒரு நாளைக்கு மூணு வேளையும் கலக்கி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கஷ்டப்படாமல் எதுவும் வராதில்ல, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பயிர் நல்லா இருக்கணும், சத்து உள்ளதை சாப்பிடணும் அப்படின்னா. ஸோ இதுதான் comparison. செலவு அதிகமாக ஆகுது, இயற்கை விவசாயத்துக்கு மாறாததுக்கு காரணம் அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் கஷ்டம் படணுன்றது. ஆரம்பத்தில் தான் கஷ்டப்பட போகிறோம், முழுசாக கஷ்டப்படுறது இல்லை, கஷ்டப்பட போகிறது கிடையாது. கஷ்டத்தை பார்க்காதீங்க, உங்களோட நஷ்டத்தை பாருங்கள். ரெண்டாயிரரூபா எனக்கு பில்லு ஆகிருக்கு. நான் ஒரு ஏக்கருக்கு இயற்கை விவசாயத்தில் பயிர் வச்சேன்னா எனக்கு டோட்டல் காஸ்ட்டே ரெண்டாயிரரூவா ஆயிருக்கும். அவ்வளோதான் ஆயிருக்கும் டோட்டலாக, மருந்துக்கு மட்டும். அது அறுப்பறுக்கிற செலவு அதெல்லாம் வேறு. இது மட்டும் எனக்கு இவ்வளோ ஆயிருக்கும். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன்.